அன்புள்ள நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா அப்பக்கோவை. அப்படியே பாருங்கள், இது வந்து ஐவிரல் கோவை. அதாவது கோவை இலையிலேயே வந்து பார்த்திங்கனாக்கும் இது 5 விரல் மாதிரி இருக்கும். இது வந்து ஐவிரல் கோவைன்னு சொல்லுவோம். இந்த ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா மகரந்த சேர்க்கையில் நடந்த ஒரு அதிசயம். இந்த கோவை பழம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. அப்பக்கோவை, ஐவிரல் கோவை, கொல்லன் கோவை அப்படி இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே வந்துட்டு மகரந்த சேர்க்கை மூலமாக நடந்திருக்கிற ஒரு அதிசயம். இங்கே பாருங்கள், ஒரு இலை வந்து அப்ப வடிவத்தில் இருக்கும், இன்னொரு இலை பாருங்கள் 5 விரல் மாதிரி இருக்கும். இதை இன்னும் நல்லா தெளிவாக காட்டணுன்னா இந்த இலை இது வந்து ஐவிரல் கோவை, இது வந்து அப்பக்கோவை. நன்றி நண்பர்களே.